Welcome to Om Annai real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய இந்த லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டை பற்றின முழு தகவல்களும் பார்க்குறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் பெருமாபாளையத்தில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த இடத்துல டோட்டலாக 2 ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த காட்டுக்கு தட வசதி பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோட்லேருந்து காட்டுக்கு 15 அடி சொந்த தட வசதி இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தனி போர் 2 இருக்குது, கூட்டு கிணறு ஒன்று இருக்குது, சர்வீஸ் ஒன்று இருக்குது. காட்டில் பார்த்திங்கன்னா நெல் நட்டு அறுவடை பண்ணியிருக்காங்க. காடு வந்து சேல்ஸ் பண்ணுறதுனால தற்சமயம் எந்த வெள்ளாமையும் பண்ணலை. இந்த இடத்துல ஒரு ஏக்கரோட விலை எவ்வளோங்கிறது நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். மேலும் இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை நம்ம சேனல் மூலியம் விளம்பரப்படுத்தணுன்னா நாங்கள் விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.